வணக்கம். என்கிட்ட 4 வகையான பிரண்டை செடிகள் இருக்குது. இது 1 இலை பிரண்டை. தஞ்சாவூரில் ஒரு வகுப்புக்கு போகும்போது அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பிரண்டை ரொம்ப சுலபமாக நம்ம சமைக்கலாம். இதில் நாரெல்லாம் உரிக்க தேவையில்லை. அப்படியே இந்த இலைகளை எடுத்து போட்டு எப்போதும் போல் துவையல் வச்சுக்கலாம். இது வந்து நம்ம நார்மலாக எல்லார் வீட்டில் இருக்குல்ல அந்த அந்த சதுர பிரண்டை தான். இது வந்து கீழே ரோட் சைடில் வச்சுருக்கேன், வீட்டை ஒட்டி. இது மாடியில், குட்டி மாடியில் விட்டுருக்கோம். இதோட எட்ஜஸ்லாம் பாருங்கள், ஷார்ப்பாக இருக்குதா? இது மூணாவது. இது ஊருக்கு போயிருந்தப்போ ஒருத்தவங்க வீட்டில் பிரம்மாண்டமாக பிரண்டை வளர்த்துருக்காங்கன்னு சொன்னாங்க. சரி பார்க்கலான்னு போய் பார்த்தேன். அவங்க ஒரு வேப்ப மரத்தில் தான் வளர்த்துருந்தாங்க. இதில் பூக்கள் கூட இருந்தது. ஒருவேளை இது உருட்டு பிரண்டையாக இருக்குமோன்னு கூட நினச்சேன். அதுவும் இல்லை, உருளையாக இல்லை. அதோட ஸ்ட்ரக்சர் வந்து பட்டையாக இருந்தது. ஆனால் அதில் ஷார்ப்பாக இல்லை. அது அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து முட்டி வலி இருக்குதான், கொலஸ்ட்ராலும் இருக்குதான். அதனால அவங்க வாரத்தில் 2 நாள் சாப்பிடுவாங்களாம். ஏன் அவங்களுக்கு சரியாகலைன்னா, அவங்க வந்து உணவோ இல்லை ஏதோ சாப்பிடும்போது பசி இல்லாமல் இன்னும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பசி இல்லாமல் பிரண்டையே சாப்பிட்டாலும் மூட்டு வலி அவ்வளோ சீக்கிரமாக சரியாகாது. நம்ம எது சாப்பிட்டாலும் அது ஜீரணமாகணும். இது 4. இது உருட்டு பிரண்டை. என்னட்ட சிகிச்சை எடுத்துக்கிறாங்க ஒருத்தவங்க. அவங்க வீட்டில் அவுரி செடி இருக்குன்னு சொன்னாங்க. அதை பார்க்க தான் நான் போயிருந்தேன். அவங்க நான் நிறைய செடி வளர்க்குற தெரிஞ்சு நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. இது உருட்டு பிரண்டை. இதோட ஸ்ட்ரக்சர் உருளையாக இருந்தது. பொதுவாக பிரண்டையை நமக்கு இதை எடுத்துகிட்டு வந்து ஒரு பாட்லேயே ரெண்டையும் ஒன்றா பதியம் போட்டுட்டு இதில் உருட்டு பிரண்டை தான் முதல்ல வளர்ந்தது. ஸ்ட்ரக்சர் உருளையாக இருக்குது. கள்ளி செடி மேலே வளர்ந்த பிரண்டையை பயன்படுத்தக்கூடாது. யாராவது காட்டுலேருந்து பறிச்சுட்டு வந்தாங்கன்னா கள்ளிச்செடி மேலே வளர்ந்த பிரண்டையாக இருந்தால் பயன்படுத்தாதீங்க. அதுபோல் எலும்பு முறிவோ சுளுக்கோ இருந்ததுன்னா பிரண்டையை அரைச்சிட்டு அது கூட உப்பு புளி போட்டு கொதிக்க வச்சு நம்ம அந்த அடிப்பட்ட இடத்துல மேலே பத்து போட்டுக்கிட்டாலும் சரியாயிடும். இது அந்த பட்டையாக உள்ள பிரண்டை. இது ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். இப்போ காட்டுறேன்னா ரெண்டையும் ஒன்றா வச்சாச்சு. உருட்டு பிரண்டையோட ஸ்ட்ரக்சர் உருளையாக இருக்குது, இது பட்டையாக இருக்குது. இது புதுவிதமாக இருக்குது. இப்போ என்கிட்ட 4 விதமான பிரண்டைகள் இருக்குது. பிரண்டையை நம்ம உணவாக எடுத்துக்கும் போது நம்ம பசி எறிஞ்சு சாப்பிடணும். அப்போ தான் நம்ம உடல்லேருந்து வலிகள் நீங்கும். நன்றி.